நாளைக்கு வந்து எல்லாரும் 28 குடும்பமும் நிற்பீங்களா?
நிப்பினுமோ?
நாளைக்கு அண்ணா அண்ணா எப்படி தண்ணியெல்லாம் எப்படி இருக்கு? ஆ, உங்களோட தண்ணியா?
ஓ, தண்ணி தான்.
எது உங்களோட வீடு?
இதான் இதான்.
இதான் உங்களோட வீடு. ஆ ஓகே. ஆ
அந்த ரோட்டுல தான் இருந்தேன் நாங்கள்.
ஆமாம். ஓ, தண்ணி குறைஞ்சபடியாக வந்து நிற்கிறீர்கள். இதில் என்ன உதவியம்மா கிடைச்சிருக்கு உங்களுக்கு சும்மா நார்மலா?
ஒரே ஒரு உதவி. சரி.
இல்லை, நீங்கள் ஓப்பனாக வந்து உண்மையை சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை.
ஓ ஏ
அது வந்து ஏதாச்சும் வேறு என்ன சாமானை தந்தாங்க,
எங்களை சாமானை தாங்க ஐயா, நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோம்.
இந்த கொஞ்சம் வெள்ளங்கள் குறைஞ்சிட்டு தம்பி, அதனால நாங்கள் ஒரு பொதியை நீங்கள் ஒரு குடும்பத்துக்கு
சாமானை தந்தாங்க. ஆ ஆ
சாப்பாடுண்டா
கிடைச்சு
ஆ ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கதைங்க, ஒரு ஆள் கதைங்க.
சமைச்சு எங்களுக்கு தேவையானதை நாங்கள் அளவு அளவாக சமைச்சு சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோமா?
இப்போ கொஞ்சம் வத்தி இருக்குது தானே, இப்போ சமைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் சரி.
மற்றது நுழம்பு வேலைகளுக்கு நீங்கள் கொஞ்சம் உதவி செய்தீங்களா நல்லா. என்றால் நுழம்பு எல்லாட்டையும் பிஞ்சு போச்சு.
ஆ நுழம்பு வேலை
எல்லா ஒரு குடும்பம்.
ஏதாச்சும் வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் வந்து நாளைய தினம் வந்து நீங்கள் எங்களோட இன்றைய தினம் வந்து தொடர்பு பண்ணீங்கன்னா நாளைக்கு வந்து என்ன மாதிரின்னு. ஹாய் ஹாயோ அனைவருக்கும் வணக்கம். நான் காயதன் ரகு.
ஓ,
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புனித நகர் திருமால்புரம் என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். இதுக்கு வந்து வேறு ஏதாச்சும் பேர் வழி இருக்கா?
நிக்கவுட் விட்டுட்டோம்.
நிக்கோட் வீட்டு திட்டம் என்ற ஒரு 68 திட்ட வீட்டு திட்டத்துக்கிட்ட வந்து நிற்கிறோம். அதுவும் ஏன்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே இப்போத்த காலத்தில் வந்து இப்போத்த டைமில் வந்து சரியான முறைக்கு அந்த தண்ணியால் வந்து பாதிப்படைஞ்ச ஆட்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து மழையில் வந்து கொஞ்சம் குறைவு. இப்போ அதனால் வந்து இப்போ சரியான முறைக்கு தங்களோட வளமையான ஒரு வாழ்க்கைக்கு வந்து திரும்பலாம்னு பார்க்கணும். ஆனால் வந்து அது வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியுமா வந்து மழையில் வந்து ஆரம்பிச்சிட்டு உண்மைக்குமே அப்படியான அந்த மழை டைமில் வந்து சரியான முறைக்கும் ஒரு நாளாந்த சாப்பாட்டுக்கு கூட சரியான முறைக்கு கஷ்டப்படுறாங்களன்ட்டு இங்கே பக்கத்தில் வந்து கதைச்சிருந்தாங்க. அதுக்கமைய வந்து பார்த்திங்கன்னா நானுமே வந்து இன்னுமே வந்து செய்யலை. அதாவது இப்போ வீசனோட நின்று செஞ்சுருப்பேன். ஒரு இந்த புனித நாட்களை வந்து செஞ்சாங்க. ஆனால் இங்கே வந்து பெரும்பாலான நாட்கள் ஒரு சிறிய ஒரு உதவி திட்டங்கள் வந்து நார்மலாக வந்து செய்துட்டு அந்த சாப்பாடுகள் மதிய சாப்பாடு அப்படி இரவு அப்படி சாப்பாடுகள் வந்து உதவிகள் வந்து செய்திருக்கிறாங்க.
ஓ, சாப்பாடு.
அப்போ நாங்கள் ஏதாச்சும் வாழ்வாதாரமாக வந்து சும்மா நார்மலாக வந்து இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குடும்பத்துக்கு வந்து அதாவது மொத்தமாக வந்து 28 குடும்பத்துக்கிட்ட இங்கே வந்து இருக்கிறாங்க. இப்போ அதுக்கமைய வந்து இப்போ நான் நேற்றைய தினம் ஒரு அண்ணாவோட வந்து கதைச்சிருப்பேன். அது வந்து கடைசியில் உங்களுக்கு நாளைய தின வீடியோவில் வந்து நாங்கள் சொல்லலாம். அப்போ கதை கேட்க அண்ணா சொல்லியிருந்தா, தம்பி நீங்கள் போயிருக்க நார்மலாக வந்து லிஸ்ட் எழுதி எடுத்து வாங்கோ, நாங்கள் பார்த்துட்டு அதுக்கு வேறு யாக்களும் வந்து உதவி செய்வாங்களானே என்று சொல்லியிருந்தா. உண்மைக்குமே நீங்கள் பார்க்குற நீங்கள் வந்து இன்றைய தினம் வந்து நாங்கள் வீடியோ போடுவோம் கண்டிப்பான முறையில். இன்றைக்கு ஒரு அண்ணா தான் வந்து கதைச்சிருந்தவர். அதாவது இப்படி அவங்களுக்கு ஒரு சும்மா 28 குடும்பத்துக்குனாலும் ஏதாச்சும் ஒன்று நாங்கள் இயன்றது வந்து நாங்கள் செய்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க ஒரு அமைப்பு மூலமாக. அப்போ கண்டிப்பான முறையில் அப்போ அவங்களோட சேர்ந்து இப்போ இன்றைய தினம் நாங்கள் வீடியோ போட்டோம்னா மறுபடியும் யாராச்சும் உதவி பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் எங்களோட வந்து தொடர்பு பண்ணலாம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து நாங்கள் கதைக்கிறதுக்கு முதல் வந்து அங்கே நிறைய பேர் வந்து எங்களை பார்த்து கொண்டு வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறாங்க. உங்களோட இடத்த இருக்க சொல்லுங்க அண்ணா, இப்போ எவ்வளோ வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்குன்னு சொல்லுங்க நார்மலாக.
இதுக்கு நார்மலாக எல்லாம் 28 வீடு குடும்பங்கள் இருக்குது. ஃபுல்லாக இப்போ 2-3 நாளாக மழை இல்லாதோடய சொட்டு தண்ணி வற்றி இருக்குது. மற்றபடி எல்லாம் ஃபுல்லாக வெள்ளங்கள் எல்லாம் கஷ்டப்பட்ட குடும்பங்கள் எல்லாம் கஷ்டப்படுத்துவாள்.
நான் அந்த மாதிரி கூலி வேலைகளுக்கு தான் போகிறது. அப்படி இருக்க வந்து இப்போ வேலையில் மழையில் முன்னாடியே கூலி தொழில் கூட ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்களுமே வந்து சாப்பாடுக்கு வந்து சரியான முறைக்கு கஷ்டப்படுறாங்க. இப்போ வேலையில் போனால் தான் நார்மலாக வந்து சாப்பிட்லாமே நான் சொன்னேன்.
சரி,
அப்படி இருக்க வந்து இப்போ அவங்களுக்குமே வந்து இப்போ உதவிகள் வந்து பெருசாக வந்து கிடைக்கவும் இல்லைன்னு வந்து கதைச்சிருந்தாங்களும் உண்மையா அது கிடைக்கலையா?
அப்படி தான் சொல்லணும். கிடைக்கல தான் பேச.
பெருசாக வந்து பெருமளவு உதவி கிடைக்கல என்ன? அப்போ நாங்களுமே வந்து கண்டிப்பான முறையில் இன்றைக்கு வந்திருக்கிறோம். நாளை தினம் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம் என்ன மாதிரி அவங்க கதையில் பார்த்து கண்டிப்பாக யாரும் வந்து உதவி செய்யணும்னு நினைச்சிங்கன்னா மறக்காம செய்யலாம். ஓகே, அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்ப்போமா? ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆண்டே ஒரு முந்தினாத்து வந்து இங்கே புனித சைட்டில் வந்து கொடுத்துருப்போம். ஒரு 1 லட்சம் ரூபா கிட்ட உதவி கிட்ட வந்து கொடுத்து நாங்கள், அதாவது வந்து விதுசனாக்கள் கொடுத்தவங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புனிதனாருக்கு இங்கே சைடில், அதாவது 68 திட்டம் சொல்கிறது, அதாவது திருமால்புரம்னு சொல்கிறது அந்த இடத்த திருமால்புரம்னு சொல்கிறது சரியான முறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சைடில் இருக்க காடுங்க, அந்த வீட்டு சைடில் அப்படி இருக்குன்ட்டு ஃபுல்லாக வந்து தண்ணி இந்த வீட்டுக்காரர் கூட இல்லை போல இருக்குண்ணே. இப்போ எல்லோரும் ஊர் மக்கள் எல்லாம் அங்கே நிற்கிறாங்க. நாங்கள் அவங்க தொடர்ச்சியாக வந்து போவோம், வாங்க கைப்போம் அவங்களுடைய. பார்த்தீங்கன்னா நாங்கள் பேனா கொப்பிகளோட வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா எத்தனை குடும்பம் இருக்குது நண்பன்?
19 வீடு 28 குடும்பம் இருக்குது.
28 குடும்பம் இருக்குண்ணே.
குடும்பம் இருக்கு.
ஓகே, அவங்களாம் வாராங்க. முதல்ல வந்து கதைச்சது அம்மாக்கள் அம்மா நிற்கிறான்னு சொன்னோம், அண்ணா சொன்ன அம்மா கதைப்பாண்டு. ஆ ஆ தண்ணி இப்போ 2-3 நாள் வந்து மழை இல்லாதபடியாக தண்ணியெல்லாம் வந்து குறைஞ்சிட்டுது. அப்போ தெரியாதா அப்படி இருக்க? இப்போ எங்கே எங்கே எல்லாம் ஓடுறீங்க? இல்லை வரட்டும் வரட்டும் வரட்டும். அங்கே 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 சைடாக கேட்போம் மாமா, போய் அங்கே போமா.
இதுக்க போனாலும் சரி, இங்கால போனாலும் சரி.
ஆ நான் இதாலே போவோம், இதாலே போவோம். இது மேக்கப் படிங்க. பைக் நிற்கிறேன் வேணாம், பிரச்சனை இல்லை வேணாம்.
பிரச்சனை இல்லை, இல்லை.
ரவி என்ன அம்மா நீங்களா?
ரவுண்டி
ரவாண்ட அம்மா.
ரவுண்டி காய்ச்சல் பாக்கெல்லாம் சுத்த வேற தான் நிற்குது.
இதெல்லாம் ஃபுல்லாக வந்து தண்ணி தான். அந்த வீட்டை காட்டுங்க லைட்டாக இருக்கும்.
இது ஐயா அங்கால 66 வீட்டு திட்டம். இது நிப்பாட் வீட்டு திட்டம்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ வந்து உலகத்துக்கு வந்து தண்ணியாக இருக்குது.
இப்ப வந்து இவ்வளவு தண்ணிண்டா அப்ப எப்படி என்னன்னு இருக்கும்.
அண்ணாச்சி வணக்கம்.
இந்தியன் பக்கமா
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேரும் தான் 28 குடும்பம் மட்டும் சொன்னது இல்லை, 28 பேரும் இருக்கிறீங்க.
19 வீடு 28 குடும்பம். ஒரு வீட்டை 2 பேரும் 3 பேரும் இது 3 குடும்பம்
இப்போ 28 பேர் நின்றா தான் நாங்கள் பேர் வந்து பதியலாம். எல்லாம் இருக்கிறாங்களா?
இல்ல, ஒன்று ரெண்டு பேர் இல்ல, நவலாக்கா இல்லையானே.
அதுதான் சரிம்மா.
ஏனென்றா ரெண்டு வீடு போயிட்டு ரெண்டு வீடு இல்ல.
ரெண்டு வீடு இல்லையா? இப்போ நாளைக்கு வந்து எல்லாரும் 28 குடும்பமும் நிற்பீங்களா?
அவை செத்த வீடு. ஓ நிப்பினா.
நிப்பினுமோ?
நாளைக்கு நிற்பீங்களா எல்லாரும்?
ஓ எல்லாரும் நிப்பா.
ஓகே, பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ பேரும் தான் வந்து இந்த தண்ணியால் வந்து இவ்வளோ பேரும் பாதிப்படைஞ்ச ஆட்கள் தான். இவ்வளோ பேரும் எல்லா வீட்டையும் தண்ணி தானே?
எல்லா வீட்டுக்கும் தண்ணி.
ஆ ஆ
எல்லாரும் முன்னுக்கு வாங்க.
ஆ ஆ.
ஒரு வீட்டுக்கும் தண்ணி இல்லாத வீடுன்னு ஒரு வீட்டுக்கும் இல்லை.
இதில் வந்து அந்த கஷ்டம் வசதின்னு பார்க்கல. அந்த கொமனா வந்து எல்லாருமே தான் வந்து பாதிப்படைஞ்சவங்க. அதுக்கமைய வந்து
இல்லை, ஒரு தரம் எல்லாரும் கஷ்டப்பட்டு
தெரியும், நாங்கள் இங்கே வந்துடுறாங்களா எங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ என்னென்னு சொல்கிற பேர் உள்ள தாரீங்களா அப்படின்னா நாங்கள் பார்ப்போம்.
ஒரு இலையில எழுதி தருவாங்க.
நீங்கள் எழுதி வச்சுக்கிறீங்களா? எழுதி வச்சுக்கிறீங்களா? சரியா, ஓகே. நாங்கள் இன்றைக்கு வந்து லிஸ்ட் வந்து எழுதுவோம்னா வந்தது. நாளை இது நம்ம வந்து நாங்கள் சாமானை கேட்ட மாதிரி நான் ஒழுங்குபடுத்தி நாங்கள் அங்கே வச்சே கொடுக்கலாம் தானே? என்ன இல்லாட்டி எங்கேயாச்சும் பார்த்துட்டு கொடுக்கலாம் தானே?
இதுல வச்சு கொடுங்க ஐயா.
ஸோ நார்மலாக ஒரு ஆள்கிட்ட வீடு இருக்க பார்ப்போம், தண்ணி எப்படி இருக்குன்னு. ஸோ நார்மலாக பார்ப்போம் வாங்க.
ஆர்கா விட
அதுக்கான தண்ணி கூடினா வீட்டை காட்டக்கூடாது. நார்மலாக சும்மா நான் 3 நாள் கிட்ட ஆச்சு, கொஞ்சம் பற்றிட்டு நான் கொஞ்சம் தண்ணி பிரச்சனை இல்லைண்ணே. அங்கேயும் காட்டுவோம், அதில் என்ன வாரணும் பண்ண காட்டுவோம். ஃபோட்டோவில் வேணுங்க வாசிகன். ஆ, எல்லாரும் ஒரு வீட்டை காட்டுறீங்க, தண்ணி காட்ட சொல்லிட்டு. ஆ,
தண்ணி பாஞ்சு ஓடின விதத்தை நீங்க பார்க்கணும். இங்க இதெல்லாம் தண்ணி பாஞ்சு ஓடி அரிக்க கூட இப்படியே போய் இதுக்கால போய் போனது.
எல்லா வீட்டையும் வந்து
அப்படித்தானே ஐயா, தண்ணி கடந்துதான் வீடு ஏறணும். அது ஓடிக்கொண்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஓடாம நின்றால் கிருமிகள் கடி கால் வருத்தங்களாலே.
ஆ ஆ
பள்ளம்
வீட்டு காட்டுவோம்.
இங்க பார்த்துட்டு
சின்ன கொப்பியை அப்படி பண்ண
பள்ளம் பள்ளம்.
ஓ செல்ல மேக்கள் உங்களோட வீடல்லோ, நீங்க போய் கொஞ்சம் முன்னுக்கு வேறு நீங்க
எல்லாரும் வாங்கம்மா, எல்லாரும் நிக்கணும் தான் சொல்லினோம். எல்லாரும் தான் வாங்கன்னு சொல்றோம்.
ஓகே. இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பேர் நிற்கணும், பிரச்சனை இல்லை. அண்ணா அண்ணா எப்படி தண்ணியெல்லாம் எப்படி இருக்கு? ஆ, உங்களோட தண்ணியா?
ஓ, தண்ணி தான்.
எது உங்களோட வீடு?
இதான் இதான்
இதான் உங்களோட வீடு. ஆ ஓகே. ஆ, இப்போ எத்தனை நாள் இப்போ வீட்டான இருக்கிறதா இல்லை வேறு இங்கே மண்டபங்களில் இருக்கிறா?
வீட்டை வந்து
ஓகே, நீங்களும் அந்த மண்டப சைட்டு அப்படியான இதில் இருக்கலாம், வீட்டில் எல்லாருமே இருக்கிறதா?
அந்த அந்த ரோட்டில் தான் இருந்தேன் நாங்கள்.
ஆமாம். ஓ,
கொஞ்சம் இதாண்டதான் எனக்கு வந்தேன். நாங்கள் சுத்திலாம் வந்து நிற்கிறோம்.
தண்ணி குறைஞ்சபடியாக வந்து நிற்கிறீர்கள் இதில் என்ன அப்படித்தானே?
இல்லாட்டா ரோடு வழியா இப்படி நின்று சமைக்க இதுன்றது
அப்படி பாத்துரு. அந்த ரோட்டு வழியை தான் நின்று நின்று சாப்பாடெல்லாம்
ஆ
செய்கிறோம். நாங்கள் தண்ணியெல்லாம் இடத்துல வச்சு வச்சு சாப்பிட்டு
வேண்டி கொண்டு வந்து சும்மா தண்ணி இல்லாத இடங்கள்ல வச்சு சாப்பிட்டுட்டு அப்படி எல்லாம் நின்றது தான்.
ஆ ஆ ஆ ஓகே.
நின்று தாண்டுறோம். நாங்கள்
என்னென்னு கேட்டால் அங்கே புனித நகருக்க போய் அங்கேயும் ஏரியா பெருசு.
ஆ
அப்போ நாங்களும் போய் அங்கவே அடிபடணும். அப்போ நாங்களும் ஒரு பக்கத்தில் இப்படி இருந்தது.
ஆ சரியா. இப்போ நீங்கள் புரியும்பா தான் செய்கிறீங்களா? ஆனால் அன்றைக்கு வந்து நாங்கள் புனித நாளில் கொடுத்தனாங்க, எங்களுக்கு தெரியலை இங்கேயும் இருந்து.
இது
இது 19 வீட்டு
ஆ
19 வீட்டுக்காரர் நாங்கள் ஒற்றுமையாக தான் அந்த ரோட்டில் போய் இருக்கிறது.
இப்போ வார சந்தி சுத்தி
பிறகு
ஆ இப்போ எத்தனை உதவியம்மா கிடைச்சிருக்கு உங்களுக்கு சும்மா நார்மலாக?
இருக்கல
ஒரே ஒரு உதவி சரி.
எங்களுக்கு சாய்ராமான் சாலை
இல்லை, நீங்கள் ஓப்பனாக வந்து உண்மையை சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை.
எங்களுக்கு ஒரு ஓ 2500 ரூபா பொதி கொண்டு
அது வந்து
தந்தது.
தந்திருக்கணும்.
2500 ரூபா போகுது.
மற்ற சாய்ராமால
ஆ,
மற்ற சாய்ராமால சாப்பாடு கொண்டு தந்திருக்கணும்.
சாப்பாடு சாப்பாடு வந்து
சாப்பாடு கொடுத்தா
மற்ற ஜிஎஸ் தந்த ஒரு ஆள்.
சாப்பாடு
சாப்பாடு தந்திருக்கணும். சொல்லுங்க, எங்கெங்க வேணுங்க சொல்லுங்கம்மா.
மற்ற ஜிஎஸ்ஆல 2 நாள் சாப்பாடு வந்தது.
ஜிஎஸ்ஆலையா?
ஓ, முந்த நாத்து நேற்றெல்லாம் ஜிஎஸ்ஆல கொடுத்து கொடுத்து விட்டவ.
ஆ ஆ
அதுக்கு முதல் 2 நாள் சாய்ராமால வந்தது.
நேற்று புட்டு கொடுத்ததா எனக்கு தெரியும்.
2 நாள் புட்டு கொடுத்தது ரகு யாரோட ஃப்ரெண்ட் படியன்ட கேட்டு ஒரு புட்டு கொண்டு சினேத படியங்கிட்ட ராஜா.
ஆ சினேத படியாங்க. ஆ, அவங்க ஆ ஓகே.
ஆ ராம நேற்று கொண்டு வந்தது.
நாங்கள் வந்து கேட்குறது காரணம் வந்துன்னா இப்போ நாளைக்கு வந்து இப்போ ஒரு ஆள் வந்து கொடுத்தும் நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்கன்னா வந்து அவங்களுக்கு கொடுத்தா பிரியோசனம் இல்லாம போயிடும்.
மற்றது அந்த குழந்தை பிள்ளைகளுக்கு மட்டும் அது என்ன நிறுவனம் அந்த நேற்று
நீங்களே குழந்தை பிள்ளை.
அது நாங்கள் கொடுத்தது, அது நாங்கள் கொடுத்தது.
ஆ சரி, அந்த 5 அதுதான்
தம்பி, நாங்க இங்க 19 வீடும் வறிய குடும்பம் மண்டபடியே தான் இதுக்குள்ள வந்து இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
கஷ்டத்துல எல்லாருக்கும் உதவி செய்யுங்க கொண்டு தான் கேட்கிறோம் ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நாங்கள் இப்போ நாங்கள் வந்து இப்போ வந்தது காரணம் வந்து லிஸ்ட் எடுக்கத்தான் வந்து நாங்கள்.
தண்ணிக்குள்ள இருக்கிறபடியா
அப்போ லிஸ்ட் எடுத்தால் நாளைக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தானே அப்படி சாமான் பதிவு.
இல்ல வந்து அங்க இந்த கிராமத்தை ஒரு தரம் அந்த முன்னின்று பாக்க வந்து பாப்பார் இல்லை எங்களுக்கு.
19 குடும்பம் இல்லை, 19 வீடு 28 குடும்பம் சொல்லிக்கிறாங்க.
அதான் வந்து எல்லாரும் இதான்
ஆ, இப்போ ஒருத்தர் வந்து வீடியோ யாரும் எடுத்த சில அப்படி.
ஓ, என்ன ஒரு ஆர்வலனா
ஜிஎஸ் வந்து எடுத்தவன ஒரு
ஆ
மற்றது ரங்கண்ணா வந்து எடுத்தவர் நேற்று.
வர்றவே எல்லாரும் எடுக்கிறோம். ஒரு எடுக்க இல்லைன்னு
வந்தாக்கள் எல்லாம் உதவி செஞ்சவங்களா?
இல்லை இல்லை, ஜி
ஒருத்தர் மேலே செய்யலை,
செய்யறோம், கதைச்சு செய்யறோம் தான்
ரங்கண்ணா நேற்று.
செய்தார் ஆ ஆ
சொல்லி இருக்கணும். அப்ப கதைச்சு செய்யறோம் தான் சொல்லி இருக்கணும்.
சொல்லிட்டு போயிருக்கேன். அதுக்கு முதல் என்ன வீடியோ எடுத்தது?
வந்து பார்வையிட்டவே எல்லாரும்.
என்ன வந்து பேட்டி எடுத்தவர் என்ன வந்து அன்னைக்கு ஒரு தம்பி செய்யல, ஆனால் எடுத்துக்கொண்டு போனவ.
சரி ஓகே, நாங்கள் பிரச்சனை இல்லை. நாங்கள் எங்களுக்கு லிஸ்ட் இருக்கா தருவீங்களா? யார் பதிவை கொடுத்தது இருக்கா?
எல்லாத்த பேரும்
இல்லை, நான் கொமனா வந்து ஒரு ஆண்ட வீடே பார்த்துட்டேன் தானே, பிரச்சனை இல்லை. இதில் கணக்கு பேர் இருக்கு போல இருக்கு.
28 குடும்பம் அந்த எல்லா பிள்ளை எல்லாம் போட்டது.
அவைண்டையும் போட்டது.
அவங்க ஒரு ஒரு ஆண்ட குடும்பத்தின் பேரில் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ஒரு பிள்ளைகள் வேண்ட பிள்ளைகள் ஒரு
வயசு 28 குடும்பம் இருக்குங்க.
ஓகே, ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு குடும்பத்திலே வந்து எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு நார்மலாக
எங்கட பேர் மாத்துங்க இதுல. எங்கட பேர் புள்ளின்னு சொன்னாங்க
அப்படியே வச்சுருக்கோம்.
போட்டிருக்காங்க.
மாத்திருங்க.
நீங்கள் வச்சிருந்தீங்க இந்த சீட்டு
ஓ, நாங்கள் இதை எங்களுக்கு தருவீங்களா அதெல்லாம்?
இந்த எத்தனை நாளா சொல்றோம் அந்த பேர் புள்ள மாத்துங்க.
அப்படியே வச்சு நீங்கள்.
எங்கட பேரை மாத்தி கொடுத்துரு.
ஓகே, மொத்தமாக வந்து 28 குடும்பம் இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாளைய தினம் வந்து நாங்கள் செய்ய போகிறோம்.
இங்க எனக்கு தம்பிட்ட கிடக்கு.
பேர் ஏதாச்சும் மாற்ற போகிறீங்களா? பேர் ஏதாச்சும் பேனை கொடுக்கலாம்.
அந்த மாறி குடுவாட்டுட்டு தம்பி.
சிவகாந்தராசா விஜயராணிய வேறு ஏதோ ஒரு பேர் போட்டு மாறி
இங்க வா, இங்க வா.
சிவ காவண்ணா காந்தராசா
ஸோ நார்மலாக வந்து நாங்கள் அக்காவோட கதைப்போம். ஏன்னா வந்து அக்கா கொஞ்சம் கூட கதைக்கிறா, அக்காவோட கதைப்போம். அக்கா
காந்தராசான்னு போட்டுருக்கு. ரவுருக்கும் அப்படித்தான்.
உங்களுக்கு என்ன மாதிரி
வேண்டிதானுங்க பதிஞ்சது.
அந்த அந்த விட்டையும் பார்க்க போடுங்க.
வேலை இல்லை? நார்மலாக ஒரு ஆள்கிட்ட பார்த்தாச்சா நாங்கள், பிரச்சனை இல்லை. அக்கா, இது என்னண்டா இப்போ பொதி என்ன மாதிரி சாப்பாடாக இருக்கிறதா இல்லை உங்களுக்கு
சாப்பாடு வேண்டாம்
எங்களை சாமான தாங்க ஐயா, நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோம்.
ஏதாச்சும் வேறு என்ன சாமானை தந்தாங்க?
இந்த இப்போ கொஞ்சம் வெள்ளங்கள் குறைஞ்சிட்டு தம்பி, அதனால நாங்கள் ஒரு பொதிய நீங்கள் ஒரு குடும்பத்துக்கு
சாமானை தந்தாங்க. சரி. ஆ ஆ
சாப்பாடுண்டா
கிடைச்ச
ஆ ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கதைங்க, ஒரு ஆள் கதைங்க.
சமைச்சு எங்களுக்கு தேவையானதை நாங்கள் அளவு அளவாக சமைச்சு சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோமா?
இப்போ கொஞ்சம் வத்தி இருக்குது தானே, இப்போ சமைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இருக்குது. அப்போ எங்களுக்கு ஒரு பொதி மற்றது நுழம்பு வேலைகளுக்கு நீங்கள் கொஞ்சம் உதவி செய்தீங்களா நல்லா.
ம், சரி. ஓகே.
என்றால் நுழம்பு எல்லாட்டையும் பிஞ்சு போச்சு.
ஆ, நுழம்பு வேலைங்களா?
எல்லா ஒரு குடும்பத்துக்கு ஒன்று கொடுத்தாலும்
இல்லை, நார்மலாக எவ்வளோ வருது ஒரு நுழம்பு வேலை?
எங்களுக்கு ஒன்று வேணும் தர இல்லை,
தெரியல.
இல்லை, வாங்கினாக்களுக்கு தெரியாது எவ்வளோ சும்மா நார்மலாக
அப்போ இல்லை எங்கட பக்கத்துக்கு
இன்னும் தர இல்லை, இன்னும் ஒருவருக்கு கொடுக்க இல்லையே. இப்போ
உங்களுக்கு தெரியாது தெரியாது.
எவ்வளோ ஒன்று தெரியாது. எவ்வளோ எவ்வளோ வேலை?
நான் ஒரு சின்னந்தான் வேண்டினான், 2500 ரூபாய்க்கு சின்னன் வேண்டினான்.
நுழம்பு விலை 3000 இல்லை, 3000 2500 அப்படிதான் வரும்.
சரி, ஓகே, அது பிரச்சனை இல்லை, பார்ப்போம்.
எல்லா கடத்தில போய் வேண்டி கொண்டு வந்தேன்.
எங்களுக்கு எழுதியாச்சா லிஸ்ட்?
சாப்பாடு சாமானோட நுழம்பு வேலை தந்தாலும் நல்ல வேணடா. சின்ன பிள்ளைகள் தானே இங்கே கூடுதல் இருக்குதுகள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னமோ நுழம்புல
இப்போ நாளைக்கு வந்து 28 பேரும் குடும்பமும் வந்து நிற்பீங்களா? அந்த இடத்துல அந்த சைட்டில் வந்து நிற்பீங்களாண்ணே?
நிப்பினும் ஆனால் ஒன்று ரெண்டு பேர் தவறுபடும்.
அது என்னன்னு சொன்னா ஒரு
என்னடா செத்த வீட்டுகளுக்காண்டி போயிருக்கணும்.
சேர்த்த விட போகிறார். இல்லை, அவங்களுக்கு பொறுப்பான ஆட்கள்ட்ட யாரும் கொடுத்தா நீங்கள் வேண்டுவீங்களாண்ணே?
நாங்கள் அதை
கொடுப்பீங்களாண்ணே?
இல்லை
பொறுப்பானிட்டு வேண்டி கொடுப்போம்.
ஆ ஆ
அவங்களும் போடுவாங்க. அது நேற்று தான் சண்டிலி பாயில இந்த வீட்டுக்காரத்தை விட்டு
அது நாங்கள் நின்று வேண்டி கொடுப்போம். எல்லாரும் இருக்கணும் தானே ஐயா.
ஆ
அதில் ஒரு ஆள் ரெண்டு பேர் வேண்டி கொடுப்பினும்.
தவறுதலாக கிணத்துக்கு விழுந்து சேர்த்துட்டேன். தவறுதலாக கிணத்துக்கு
தவறுதலா கிணத்துக்கு நவுலாக்காண்ட
யாரு
அந்த அங்காள ஈஸ்வரி என்று சொல்லி
ஈஸ்வரின்ற மேல்
இங்கே இங்கே நடந்த சம்பவம்?
இங்கே
இல்லை இல்லை, அது
அப்போ
நடக்கையில் சண்டிலி பாயில நடந்தது.
யாழ்ப்பாணம் சண்டிலி
ஆ, கிணத்துக்கு விழுந்து செத்து
ஓ, அப்போ இந்த ஐயராக்கள் இந்த இதான் அவ இந்த இதான் நடந்ததாக்கும்.
ஒரு ஐயர் ஆள் இப்பதான் போனவ நின்ற ஐயா இந்த தான் இப்ப
நின்றவ இப்போ தான் போயினவ.
ஆ ஆ
அப்போ அது அவைண்டியே இருந்தாலும் ஒரு பொறுப்பு ரெண்டு எடுத்து கொடுக்கணும்.
போனா செத்த வீட்டுக்கு சவோரத்தின்
சௌரத்தின் மனுஷன் அவாட சௌரத்தின் மனுஷன் தான் செத்து.
அவன் சாமான் நாங்கள் வேண்டி கொடுப்போம்.
வேண்டி குடிப்பீங்க, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை.
ஓகே. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஒரு வீடு வந்து நாங்கள் காட்டியிருப்போம். சும்மா நார்மலாக வந்து இவ்வளோ தண்ணி வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறாங்களேன்ட்டு. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வந்து அவங்கக்கிட்ட ஒரு உணவு பொதி வந்து நாங்கள் கண்டிப்பான முறையில் கொடுக்கணும். நாளைய தினம் நாங்கள் தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்க்கலாம். ஓகே, நாங்கள் வீட்டை போய் வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கடை முதல் வந்து அடுத்த இடத்துலேயே வந்து வந்து நிற்கிறோம். கண்டிப்பான முறையில் எல்லாம் வந்து கதைச்சிருப்பாங்க, முதல்ல பார்த்துருப்பீங்க. ஏதாச்சும் வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் வந்து நாளைய தினம் வந்து நீங்கள் எங்களோட இன்றைய தினம் வந்து தொடர்பு பண்ணீங்கன்னா நாளைக்கு வந்து என்ன மாதிரின்னு நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பயணிக்கலாம். ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.